தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் ஜல்லிக்கட்டு வரலாறு. பொதுவாக ஜல்லிக்கட்டு என்பது நம் தமிழரின் வீர விளையாட்டுகளில் ஒன்று. நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டுக்காக சென்னை மெரினா கடற்கரையில் போராட்டமெல்லாம் நடைபெற்று நினைவிருக்கலாம். இந்த ஜல்லிக்கட்டில் அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு போன்ற ஊர்களில் பல வாலிபர்கள் கலந்து கொண்டு தங்களின் வீரத்தை நிலைநாட்டுவர். பொங்கல் என்றாலே நம் அனைவருக்கும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் தான் நினைவுக்கு வரும். தமிழகம் முழுவதுமே பொங்கல் பண்டிகை தொடங்கி பல மாதங்களுக்கு ஜல்லிக்கட்டு போட்டிகள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியின் வரலாறு குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஏறு தழுவுதல், ஏறுகோல், மாடு பிடித்தல், மஞ்சு விரட்டு, பொல்லெருந்து பிடித்தல் என தமிழகத்தின் பல பகுதிகளில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுகிறது. இந்த விளையாட்டு பண்டைய காலத்தில் முல்லை நில மக்களின் திருமணத்துடன் தொடர்புடையதாக பண்டைய காலத்தில் இருந்தது. முல்லை நிலத்தில் வளர்க்கப்படும் காளைகளை வேட்டைக்கு அழைத்துச் செல்வதும் அவற்றுடன் மோதி விளையாடுவதும் வழக்கமாக இருந்துள்ளது. முல்லைக்களி, கலித்தொகை, பெரும்பாணாற்றுப்படை போன்ற இலக்கிய பாடல்களில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டிருப்பதன் மூலம் இந்த விளையாட்டு எவ்வளவு தொன்மையானது என்று அறிந்து கொள்ள முடியும். முல்லை நிலத்தில் வாழ்ந்த ஆயர் என பெண்கள் காளைகளை அடக்குபவனை மணமகனாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதற்காக காளையை அடக்கும் போட்டி நடத்தப்படும். அப்போது சல்லிக்காசு எனும் நாணயங்களை துணியில் வைத்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் பழக்கம் இருந்தது. மாட்டை அடக்கும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தம். இந்த பழக்கம்தான் பின்னர் சல்லிக்கட்டு என்று மாறியது. பின்னர் அது பேச்சு வழக்கில் ஜல்லிக்கட்டு என்று மாறியது. பழந்தமிழ் இலக்கியங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்திலும் ஜல்லிக்கட்டு விளையாட்டு இருந்ததற்கான சான்றுகள் உள்ளன. கிமு 2000 ஆண்டு அளவிலேயே ஏறு தழுவுதல் வழக்கத்தில் இருந்ததாக பல வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். டெல்லியில் உள்ள தேசிய கண்காட்சியில் சிந்து சமவெளி சார்ந்த முத்திரை ஒன்றில் ஒரு காளை உருவமும் அதை அடக்க முயலும் வீரரை அந்த காளை தூக்கி எறிவதும் போன்ற காட்சி சித்தரிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் இந்திய நாட்டின் பசுக்களின் பாலில்தான் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். அதிலும் புலிக்குளம் பசு இனங்களின் பாலே என்ற நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள புலிக்குளம் என்னும் ஊரில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான தனிச்சிறப்புமிக்க புலிக்குளம் காளை இனம் வளர்க்கப்படுகிறது. தமிழர்களின் திருநாளான பொங்கல் பண்டிகையின் மறுநாளான மாட்டுப் பொங்கல் அன்று ஜல்லிக்கட்டு போட்டிகள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டு என்றாலே மதுரைதான் என்று கூறும் அளவுக்கு அங்குதான் ஜல்லிக்கட்டு போட்டிகள் அதிகமாக நடைபெறுகின்றன. அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், பேரையூர் போன்ற இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் உலக பிரசித்தி பெற்றவை. சிவகங்கை மாவட்டம் சிராவயல், அரளிப்பாறை, சிங்கம்புணரி, புதூர் போன்ற இடங்களில், புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமாலை போன்ற இடங்களிலும் ஜல்லிக்கட்டு போட்டி சிறப்பாக நடைபெறுகிறது. ஜல்லிக்கட்டு விளையாட்டு கிராமங்களில் சிறு தெய்வங்களின் வழிபாட்டு நம்பிக்கையுடன் தொடர்புடையது. அம்மை போன்ற கொடிய நோய் பரவிய காலத்திலும் வறட்சி காலத்திலும் தங்கள் குறையை போக்கினால் ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம் என்று வேண்டுதல் செய்வதும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளது. பல நூறு ஆண்டுகளாக தமிழர் வீரத்தை பறைசாற்றும் ஜல்லிக்கட்டு விளையாட்டை இன்னும் பல நூறு ஆண்டுகள் பேணி காக்க வேண்டும் என்பதே அனைவரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. பல சினிமா படங்களை பார்த்திருப்பீர்கள். ஒரு ஊரின் நாட்டாமை காளையை அடக்குவோருக்கு அவரின் மகளை கல்யாணம் செய்து கொடுப்பதாக வாக்கு கொடுப்பார். அவ்வளவு வீர விளைஞ்ச மண்ணு நம் தமிழர் பூமி என்று கூறினால் அது மிகையாகாது.